சந்திரங்கண்ணா, அந்த ராஜு கபாலை பார்க்க போயிருக்கானா?
எதுடா கேக்குற?
வணக்கண்ணே.
என்னடா உன் ப்ராப்ளம்?
காலேஜில் ஒருத்தவங்க கூட ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சுண்ணே. சாக்காயிட்டியா ராணி? நான் தான் உன்னோட மொக்க ராஜா.
ப்ளீஸ் ராஜு, என்ன விட்டுரு.
என்ன ராணி, புள்ளி ராஜா மாதிரி உன் பின்னாடி சுத்தி வந்தா நீ நல்ல மாதிரி தூக்கி போடுற.
என் ஃபேமிலில எனக்கு மேரேஜ் முடிவு பண்ணிட்டாங்க, என்ன விட்டுரு.
உன் குடும்பத்துல இருக்கவங்க ஐமேக்ஸ்ல படம் பார்த்துருப்பாங்க, ஆனா மெகா பிக்சர்ல பார்த்துருக்க மாட்டாங்க. நீ குளிக்கிற சீனை வச்சு மச்ச சாஸ்திரப்படி கணக்கு போட்டு பார்த்தா நீ தாம்பத்திய விஷயத்துல ரொம்ப சுகம் கொடுப்பேன்னு தெரிய வருதுடி. உன் கழுத்துக்கு இடுப்புக்கு நடுவுல பிரவுன் கலர் மச்சான் நாலு, உன் தொப்புளுக்கும் தொடைக்கும் மத்தியில பிளாக் கலர் மச்சான் ஆறு.
எங்க ஃபேமிலிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா செத்து போயிடுவாங்க. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், இதை டெலீட் பண்ணிடு.
கையெடுத்து கும்பிட நான் ஒன்னும் சத்தியானந்தாவோ மத்தியானந்தாவோ கிடையாது. உன் மேல காமத்துல துடிக்கிற காமானந்தா. என் ரூமுக்கு வந்தா டெலீட் பண்ணுவேன், இல்லைன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவேன். அவ கண்டிப்பா ரூமுக்கு வருவாடா. டேய் சந்துரு, இந்த பொண்ணு விஷயம் உனக்கு தேவையில்லாது.
லாஸ்ட் ரவுண்ட். டேய் சந்துரு, நம்ம டீமை ஜெயிக்க உன்னால மட்டும் தான் முடியும்.
கபடி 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 கபடி.
இங்க சந்திரன்றவன் யாரா? எங்கடா இருக்காம?
டேய், இங்க சந்திரன்றவன் யாருடா? டேய், போய் தூக்குடா அவனை. டேய், வெட்டி எறியுங்கடா அவனை. ம், போங்கடா.
கபடி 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 கபடி. கபடி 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 கபடி. கபடி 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 கபடி. கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் நீ பார்த்தது என்னோட ஹேண்ட் பவரோட பஞ்சு மட்டும்தான். இதுக்கப்புறம் நீங்க பார்க்க போறது என் பிளட்டோட பவரை. உங்க அத்தனை பேருக்கும் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு வைக்கிறேன்.
கபடி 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 கபடி.
டேய் நில்லுங்கடா, என்ன தனியா விட்டு போகாதீங்கடா.
இவனை அடிச்சா நீ வந்திருக்க, உன்னை அடிச்சா எவன்டா வருவான்?
தெரியாம பண்றா, என்ன மன்னிச்சுண்ணா, அண்ணா என்ன மன்னிச்சுண்ணா. அண்ணா.
டேய், வோல்டேஜ் இருக்கிற வயசுல சேட்டை கொஞ்சம் இருக்கிறது ஓகே தான். ஆனா அந்த சேட்டையே வாழ்க்கையோட ஓட்டையாயிடக்கூடாதுடா. நம்ம ஊர்ல ஐநூறு ரூபாய்க்கு செல்லு கிடைக்கிறது பொண்ணுங்க வாழ்க்கையோட விளையாடுறதுக்கு இல்ல, அடுத்தவங்களோட கம்யூனிகேஷனை பெருக்கிக்கிறதுக்கு. இது மறுபடியும் ரிப்பீட் ஆச்சுன்னு வச்சுக்க, இந்த பூமியில நீ பிறந்ததுக்கான அடையாளம் எல்லாம் பண்ணிடுவேன்.
டேய், எல்லா பேக்குக்கும் சேர்ஸ் அடிக்க மாட்டாங்கடா.
அடிக்கிட்ட விடுறா.
அப்படி விட்டுதான் கண்ணை வீங்கி போச்சு.
அவனை பத்தி என்ன நினைச்ச நீ? இவன் ஒத்தாளா நின்னு இன்னைக்கு நம்ம டீமை ஜெயிக்க வச்சிருக்கான். இவன் தான் நம்ம கபடி டீமோட டோனி. இன்னைக்கு அவன் சரக்கு அடிக்கலாம், சேஸ் அடிக்கலாம், அவன் அடிக்கலாம், இவன் அடிக்கலாம், ஏன் உன்ன கூட அடிக்கலாம்.
பில்லு கட்டலன்னா பார் ஓனர் நம்ம எல்லாரையும் அடிப்பான்.
பில்லு கட்டுறதுக்கு பவர் ஸ்டாரும் ரித்தீஷும் சேர்ந்த மாதிரி ஒரு ஆளை கூட்டின்னு வந்திருக்கேன்டா.
என்னது, அவனையும் கவுத்திட்டீங்களா?
எப்போ கவுந்துட்டேன்டா.
வாசி, சினிமா இண்டஸ்ட்ரி என்ன நசுக்கிடுச்சு. ராத்திரி பகல்னு பார்க்காம, வெயில்னு பார்க்காம, மழைன்னு பார்க்காம, அசோசியேட் பின்னாடியும் அசிஸ்டன்ட் டைரக்டர் பின்னாடியும் டைரக்டர் பின்னாடியும் மேல கீழே மேல கீழே ஏறி என் டவுசரு கிழிஞ்சு போச்சுடா.
आपको तमिल मालूम है, हमको नहीं मालूम।
இவ்வளவு நேரம் அப்ப என்னத்தரா கேட்டீங்க? நீங்க வாசிங்க, நான் எஸ் ஆகுறேன்.
சந்திரு, இன்னொரு ஸ்மால போடுறா.
ம், வேணாம் லக்கி, இன்னொரு ஸ்மால் அடிச்சா ஸ்மெல் வரும், வீட்டில் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஏய், சரக்கு போட்டதுக்கு அப்புறம் எதுக்கடா அம்மா அப்பாவுக்கு பயப்படுற? நம்மள மாதிரி யூத்தை பார்த்து பெத்தவங்க உச்சா போனண்டா. இவன் அவுட்ரா.
Sir bill.
இந்த பில்ல அங்க குடு.
ம்,
நீயும் சிங்கிள், நானும் சிங்கிள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சிங்கிள் போட்டா எப்படி? சொல்லி முடிக்கல, சரக்கு வந்துடுச்சு.
யாரா நீ?
அபிஷேக் பச்சன் அண்ட் ஸ்ரீ ஐஸ்வர்யா பச்சன். நீ நான் சல்மான் கானாமேன் கோ.
ஏய், அது என் பொண்டாட்டிடா.
என்ன ஓ, அப்ப you Abhishek Bachchan, she Aishwarya Bachchan. அப்ப நான் நான் சல்மான் கானாடா. எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர், நீ கொஞ்சம் ஒதுங்கிக்கோ, நான் லவ் பண்ணிட்டு மேட்டர் செட் பண்ணிக்கிறேன்.
ஏண்டா சல்மான் கானு, என் பொண்டாட்டியோட மேட்டர் செட் பண்ணிக்க போறியா?
என்ன ஆ,
எவ்வளவு திமிருடா உனக்கு.
டேய், கிக்கு அதிகமாயிட்டு ஆச்சியா இல்ல கிக் பாக்ஸிங் தெரிஞ்சாச்சியா?
நான் யாருன்னு தெரியுமா?
டேய், நான் பொம்பளைங்க டீல்ஸ் மட்டும் தான் தெரிஞ்சுப்பேன், ஆம்பளைங்க டீல்ஸ் தெரிஞ்சுக்க மாட்டேன். மரியாதையா அந்த ஆண்டி இங்க அனுப்பிச்சு விட்டுரு. ஏ ஆண்டி, தைரியமா இங்க வா. நான் இப்பவே இங்க உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தி வைக்கிறேன்.
ஜனக் ஜனக் பாயல் பாஜே படம் மாதிரி.
ஆஹா, தாலி இல்லாம எப்படிடா கல்யாணம் பண்ணுவீங்க?
தோ இருக்குது தாலி.
ராக்கி, இது தாலி கயிறு இல்ல, அருணா கயிறு.
இங்க கட்டினா அருணா கயிறு, இங்க கட்டினா தாலி கட்டுறா.
டேய், அவர் இன்ஸ்பெக்டர்ரா.
ஐயோ, டவுசர் கிழிஞ்சு போனது, டப்பா டான்ஸ்.
ஹலோ தம்பி லக்கி, கவனம் பாட்டு மேல இல்ல, துவைக்கிற துணி மேல இருக்கணும்.
ஏய், இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு எனக்கு எனர்ஜி வேணும்டா.
ராத்திரி தான் குடிச்சிங்களே, வேஸ்ட்.
அது வேஸ்ட் இல்லடி, பூஸ்ட். அந்த பூஸ்ட் இன்னொரு கிளாஸ் கட்சி வச்சுக்கோ. இந்த மாதிரி வேலை அனாவசியமா செய்ய வேண்டி.
அப்ப பண்ணுங்க.
என்னடி இது? என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
எங்களுக்கு அப்பாவா, அம்மாவுக்கு புருஷனா?
போனா போட்டுன்னு பாத்ரூம்லாம் கழுவுன, வீடெல்லாம் துவைச்ச, இதோ இப்ப துணியும் துவைச்சுட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்ன செய்ய சொல்றீங்கன்னா என்னால முடியாதா? ஆ நடிகை தர மொழிக.
உங்களுக்கு மரியாதையா சொன்னா புரியாதுல்ல உங்களை.
ஆ புரியுது புரியுது. இதை நான் துவைக்கல, நீ என்ன துவைப்ப அப்படி தானே?
புள்ள குடிச்சா அப்பன் புத்திமதி சொல்லணும், கூட கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்க கூடாது.
Dear students, inter college boxing காம்படிஷன்ல இன்னைக்கு மோத போறது Guru Nanak college versus Kennedy engineering college.
One, two, three. He is the winner!
உங்க காலேஜோட வீரம் இவ்வளவுதானா? எவனுக்குமே தம்மே இல்லையா? உங்க காலேஜ் மொத்தமா ஆம்பளையா இல்லையா? உங்க காலேஜ் போர்ட கோஎஜுகேஷன் எடுத்துட்டு விமென்ஸ் காலேஜ்னு போர்டு போட்டுக்கோங்கடா. கிழவன்.
சார் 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 எங்க பேச்ச கேளுங்க சார், ப்ளீஸ் சார்.
அவன் ரொம்ப பேச.
சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு விட்டுருங்க சார்.
அவன் இரும்பு பாடி, நீங்க கிழிஞ்ச பீடி.
அவன் ரோடு போற ரோலர் மாதிரி இருக்கான், நீங்க ரெனால்ட் ரீஃபில் மாதிரி இருக்கீங்க.
சொன்னா கேட்க மாட்டியா? செத்து போயிடுவேன்.
நிறுத்துங்க, சத்தம் வரக்கூடாது.
பிரின்சிபால்ன்ற பரிதாபத்துல சொல்றேன், போயிடு.
இந்த டை டக்கு இருக்கிற வரைக்கும் தான்டா பிரின்சிபால். கழட்டி எரிஞ்சிட்டா ரேம்போ.
என் பவர பாரியா.
வெளியே இருக்கிற சதையில இல்லடா பவர், உள்ள இருக்கிற இதயத்துல இருக்குடா.
நசுக்கி போட்டுருவேன்.
கண்ணு தெரியலையா? குறி தப்பிடுச்சா?
சின்ன பயலாச்சேன்னு நான் தான் பில்லரை பொளந்தேன்.
சாச்சி போட்டாங்கயா.